Hi viewers, good morning and good day. This is Sheikh Dawood from JSD Properties and Realtors, Trichy. Welcome to my YouTube channel JSD Properties and Realtors. Friends, exactly where we located now at now Kubbu Rettipatti. Kubbu Rettipatti எங்கே இருக்குன்னா திருச்சி டு குளித்தலை, கரூர், கோயம்புத்தூர் பைபாஸில் உங்களுக்கு வந்து பணிக்கம்பட்டிலேருந்து 2 கிலோமீட்டர் தானே பணிக்கம்பட்டி, குமாரமங்கலம் ஹைவே உங்களுக்கு திருச்சி டு ஜீயபுரம், முக்கொம்பு, பெருகமணி, சிறுகமணி, அடுத்து வந்து பெட்டாத்தலை, பெட்டாத்தலை அந்த வந்து குமாரமங்கலம். அப்படியே கோயம்புத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா கரூர், குளித்தலை, குளித்தலைக்கு அடுத்தது வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா தண்ணீர் பள்ளி, தண்ணீர் பள்ளிக்கு அடுத்தது வந்து மருதூர், மருதூருக்கு அடுத்தது குமாரமங்கலம். பெட்டாத்தலைக்கும் குளித்தலைக்கும் இடையில பெட்டாத்தலையிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் குமாரமங்கலமும் இது NH ஹைவேக்கு ரைட்டு வந்து எடுத்திங்கன்னா பஸ் ஸ்டாப்பு, பக்கத்தில் ரயில்வே ட்ராக்கு. ரயில்வே ட்ராக்லேருந்து நேராக வந்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டரில் பணிக்கம்பட்டி, பணிக்கம்பட்டியிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் இந்த இடம் இருக்குது. அப்போ ஹைவேலேருந்து பார்த்திங்கன்னா நியர் அபவுட் ஒரு 8 கிலோமீட்டரில் இந்த ஹைவே இது இந்த இடம் லேண்டு சுற்றிட்டு ஆகிருக்கு. இந்த இடத்து பேர் வந்து குப்பு ரெட்டிப்பட்டி, குப்பு ரெட்டிப்பட்டி. இதில் வந்து ஒரு 5 ஏக்கரு செம்மண் பூமி, ரெட் சாயில், 5 ஏக்கர் புஞ்சை, 5 ஏக்கர் புஞ்சை. இது ஜம்பிங் இல்லாமல் செம்மண் சாயில் பார்க்க வந்தோம். இது வந்து குப்புரெட்டிப்பட்டிங்கிற ஸ்கூல் ஒன்று இருக்குங்க, மிடில் ஸ்கூலு. அதுலேருந்து பக்கம் அது வரைக்கும் உங்களுக்கு தார் ரோடு, அதுலேருந்து இது பக்கம் வந்து மண் ரோடு. இது 2C பட்டால, இது வந்து பொது ரோடுங்க. இது பொது ரோடு. இது வந்து உங்களுக்கு வந்து கிலோமீல் ரோடு. இதில் வந்து உங்களுக்கு வந்து இந்த டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கு பாருங்கள். இதுலேருந்து நம்மளுக்கு அத்து, இதுலேருந்து உங்களுக்கு வந்து ரோடு பேச இந்த நேரம் போட்டு ஒரு 500-600 அடி வருங்க. ஒரு 5 ஏக்கருங்க. ஒரு 5 ஏக்கர் உங்களுக்கு. இதில் என்ன பெரிய அட்வான்டேஜ்னா கேணி இருக்கா சார்? கேணி இருக்குது சார், இது இருக்குது மோட்ரு கேணி இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. எத்தனை ஹெச்பி மோட்ருண்ணே? 7.5 5? 7.5 5 மோட்ரு?
மோட்ரு
5 HP motor உங்களுக்கு. இதில் வந்து இது செம்மண் சாயில், இது எல்லா இதுவும் போடலாம். உங்களுக்கு வந்து ரோடு பேஸே வந்து பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை காம்பவுண்டு இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி வரைக்கும் இருக்குது. ரோடு பேஸு நேராக போட்டு ஒரு 500 அடிக்கு மேலே இருக்குது. இந்த லேண்டு தாங்க உங்க முன்னாடி வந்து பொது பத ஊர்லேருந்து பக்கத்தில் உங்களுக்கு வந்து லேண்டு சுட்டேட் ஆகிருக்கு. உங்களுக்கு கிணறு இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. பாருங்கள், சாயில் வந்து ரெட் சாயில், செம்மண் பூமி. இது இந்த குண்டு, அந்த குண்டு, அந்த குண்டு, அந்த வெள்ளை காம்பவுண்டுக்கு முன்னாடி அந்த குண்டு. என்ன பெரிய அட்வான்டேஜ்னால் உங்களுக்கு வந்து முன்னாடி சொன்ன மாதிரி கிணறு இருக்குது, அது மாதிரி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. 5 ஏக்கர் சிங்கிள் ஸ்ட்ரெச்சாக இது நேராக ஸ்ட்ரைட்டாக அது வரைக்கும் போகுது.
இது ஒரு கிணறு இருக்குது பாருங்கள், கிணறு இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். இதில் வந்து இந்த செம்மண் சைடில் என்ன பயிர் வேணாலும் போடலாம். கிணறு எவ்வளோ டீப் பாருங்கள், எவ்வளோ ஆழம் பாருங்கள். அது உள்ளுக்குள்ளே வரைக்கும் போயிட்டே இருக்குங்க. கீழே வந்து ஸ்லிப்பாக இறங்க முடியல என்னால். ஆல்ரெடி எனக்கு கால் ஜாயிண்ட் பெயின், அதனால் நான் இறங்க முடியலை. இறங்கி எல்லாம் கிணற காமிக்கலாம். அங்கே அப்புறம் அதுலேருந்து மோட்ரு, உங்களுக்கு கிணறுலேருந்து மோட்ரு சப்மர்சிபிள் போட்டிருக்காங்க. கிணறுலேருந்து மோட்ரு. இங்கே ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது பாருங்கள், உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸு. இப்போ வந்து 5 ஏக்கர் வந்து சிங்கிள் ஸ்ட்ரெச்சில் இருக்குது, ஜம்பிங் இல்லாமல் ஒரே ஸ்ட்ரெச்சில் இருக்குங்க. அதான் பெரிய அட்வான்டேஜ். ரெண்டாவது குப்பு ரெட்டிப்பட்டிங்கிற ஊரை ஒட்டியே இருக்குது. அந்த பேக்ரவுண்டில் தெரிகிறது ஐயர் மலை. ஜூம் பண்ணுற பாருங்கள், பேக்ரவுண்டில் தெரிகிறது உங்களுக்கு ஐயர் மலை. ஒரே ஸ்ட்ரெச்சாக இருக்குது, ஜம்பிங் இல்லாமல் ஒரே ஸ்ட்ரெச்சு. பெரிய அட்வான்டேஜாக வந்து நம்மளுக்கு வந்து இங்கே வந்து வாய்க்கால் பாசனம் கிடையாது, கால்வாய் பாசனம் கிடையாது. இது கிணறு அட்மோஸ்ட் 60 ஃபீட்டு ஆழத்துக்கு மேலே இருக்குதுன்னு நினைக்கிறேன். உள்ளே பார்க்க முடியல. இங்கே பாருங்கள், கிணத்துலேருந்து உங்களுக்கு போர்லேருந்து ஒவ்வொரு குண்டு செப்பரேட்டாக தனி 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 குண்டு, எல்லா குண்டுக்கும் இது பண்ணியிருக்காங்க. இது வந்து இப்போ இது மாட்டு தீவன புல் மட்டும் தான் போட்டிருக்காங்க, பாக்கியெல்லாம் வந்து தரிசாக விட்ருக்காங்க. டோட்டலாக அந்த வெள்ளை காம்பவுண்டு வரைக்கும் நம்மளுக்கு அத்து ரோடு பஸ்ஸு நேரப்பட்டு 500 அடி, 5 ஏக்கர் ஒரே ஸ்ட்ரெச்சில் புஞ்சை. அத்து வந்து நேராக அது வரைக்கும் போகுது, அந்த பெரிய மரம் வரைக்கும் போகுதுங்க. டோட்டலாக வந்து இது வந்து என்னென்னா சொல்லுவாங்களே, ரெக்டாங்கிள் சைஸு, செவ்வக வடிவில் இருக்குங்க இந்த லேண்டு. இது செம்மண் பூமி, பியூராக செம்மண் பூமி. இது வந்து உங்களுக்கு எல்லா பயிருக்கும் வந்து ஏற்ற மண்ணுங்க. இந்த ஏரியா பேர் குப்பு ரெட்டிப்பட்டி. இதுதான் இப்போ மாட்டு தீவனம் போட்டிருக்காங்க. மாட்டு தீவனம் கொஞ்சம் தான் போட்டிருக்காங்க, பாக்கி எல்லாமே தரிசாக இருக்குது, உங்களுக்கு தரிசாக இருக்குது. இது சொல்லுவாங்களே செம்மண், red soil suitable for all craft அப்படிம்பாங்க. எல்லா பயிரும் விளையிற மண் இது செம்மண். பாருங்க, சாயில் நல்லாயிருக்கு. ஏக்கர் வந்து 20 லட்சம் சொல்கிறாங்க, 5 ஏக்கர். இது setting and arrange with direct owner. இதை நம்ம வந்து கூட குறைச்சி நம்ம உட்காந்து பேசிக்கலாம். அது வந்து டிரான்ஸ்ஃபார்முங்க. அங்கே 2 பேர் இருக்காங்களா, அங்கே கஸ்டமர் வந்திருக்காங்க, 2 பேர் பார்க்க வந்திருக்காங்க அந்த லேண்டை. இதாங்க பெரிய அட்வான்டேஜ் நம்மளுக்கு வந்து மெயின் ரோட்லேருந்து கட் ரோடு தான். கட் ரோடு வந்து ஒரு 15 அடி ரோடு, கட் ரோடு, கார்லாம் உள்ளே வரலாம். நம்ம எடுத்துகிட்டு ஃபென்சிங் டோட்டலாக ஃபென்சிங் போட்டுக்கிட்டு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிக்கிட்டு ஃபஸ்ட் கிளாஸாக நம்ம இது பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து இது ரெட் சாயில்னால பெரிய அட்வான்டேஜ் அதான். ஒரு சிங்கிள் ஸ்டிச்சில் வந்து ஜம்பிங் இல்லாமல் கிடைக்கிது. ரெண்டாவது 5 ஏக்கர் லேண்டு கிடைக்கிது. ரெண்டாவது வந்து ரெட் சாயில் உங்களுக்கு எல்லா பயிரும் பண்ணிக்கிறதுக்கு சூட்டபிளான சாயில் இது. ரெண்டாவது நம்ம மெயின் குப்புரெட்டிப்பட்டிங்கிற ஊர்லேருந்து நம்மளை ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளுக்குள்ளே வரோம். அது 15 அடி மண் ரோடு தடம். Okay viewers, if you are willing, please get in touch with me. See all of you again in another video. Until then, goodbye. Thanks viewers. Please share, subscribe, like and comment. Thank you. Thank you.